உலக தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, மகர ராசி நேயர்களே, எதில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? கடந்த 5 ஆண்டு காலம் மாணவ மாணவிகள், இளைஞர்கள், வேலை பார்க்கக்கூடிய ஆண் பெண் சகோதர சகோதரிகள், தொழிலதிபர்கள், உங்கள் எல்லாத்திற்கும் ஒரு 5 ஆண்டுகளில் உங்களுடைய தகப்பனார் சனீஸ்வரன் அழகான ஒரு வாழ்க்கை பாடங்களை நடத்தி இருப்பார். அதில் என்னுடைய பழைய வீடியோக்களிலும் நான் அழகாக எடுத்து உரைத்திருப்பேன். மகர ராசி நேயர்களே, நீங்கள் வேலை எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டுமேயானால், எந்த ஒரு பேட்டன் போடுவதாக இருந்தாலும் அந்த பேட்டன் ரைட்ஸ் நீங்கள் வாங்கிக்கிங்க. நீங்கள் எல்லா பேட்டனும் அன்னைக்கு கல்ஃப்லேருந்து ஒருத்தர் நல்ல ஒரு புதிய கண்டுபிடிப்பை, அரிய கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிட்டாரு. ஆனால் அதுக்கு உண்டானது வந்து என்னாகும் வந்துட்டு இன்வெஸ்டர் கிடைக்கல. நான் என்ன சொன்னேன், உங்கள் வயோதிக காலத்தில் அதை கண்டுபிடிச்சி அது வெளில வந்துருச்சுன்னா மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கும். அந்த வெற்றியை கொடுப்பதற்கு பல நூறு கோடி ரூபாய் அப்படிங்கிறத விட உங்களுக்கு சில கோடி ரூபாய் தேவை என்றால் அதை வாங்கி கொண்டு அந்த ரைட்ஸை கொடுத்துடலாம். இந்த ரைட்ஸை நம்ம வச்சுக்கிட்டு நம்மளை வந்து அதை ஃபியூச்சர்ஸில் கடைசி வரைக்கும் வச்சுக்கலாம் போது அதை பயனாளர்கள் அவங்க என்ன செய்வாங்க, டோட்டலாக அவங்க பயன்படுத்திட்டு உங்களை வெளியில் அனுப்பிடுவாங்கன்னு. அந்த மாதிரி சில விஷயங்கள் வேலை பார்க்க செல்லும் பொழுது அங்கு உங்களுடைய நோக்கங்கள், கொடுக்கப்பட்ட வேலையை கவனியுங்கள். ஏன்னா நீங்கள் எதில் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னா, அங்கே நடக்கக்கூடிய ஊழல்களையும் குற்றங்களையும் சிசிடிவி கேமரா வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு இன்னொரு பேர் இருக்கு, துப்பறிவாளர், சிசிடிவி கேமரா. ஆக அந்த மாதிரி வேலை கொடுத்தாங்கன்னா செய்யுங்க. உங்களுடைய வேலை என்ன? QC, quality control. கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு பார்த்துட்டு இருக்கும், குவாலிட்டி கண்ட்ரோல். இந்த மாதிரி பீஸ் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க, அதில் என்ன மிஸ்டேக் இருக்குன்னு பாரு. செக்கிங் இன்ஸ்பெக்டர், ஒருத்தவங்களை நல்லா அணு அணுவாக செக் பண்ணி அதுக்கப்புறம் அனுப்புங்க. வேலை செய்யக்கூடிய இடங்களில் கொடுக்கப்பட்ட வேலையை தவிர வேற எந்த வகையிலுமே நீங்கள் டோட்டலாக உங்களுடைய கான்சன்ட்ரேஷனை டைவர்ட் பண்ணாதீங்க. எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? ஏதாவது ஒன்றை நன்றாக தேர்ந்தெடுத்து அதை செயல்படுத்துவதில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டும். இங்கொன்றும் அங்கொன்றும் இங்கொன்றும் அங்கொன்றுமாக கால்களை வைத்து நீங்கள் எதையும் சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை பெற முடியாமல் போனவர்கள் எல்லாம் கடந்த 5 ஆண்டுகளில் பார்த்திருப்பீர்கள். இனியாவது எதையாவது ஒன்றை நன்றாக சிந்தித்து செயல்படுங்கள். வேறு எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? கூட்டணி தொழிலை நம்பினீங்கன்னா அந்த கூட்டு தொழிலில் நல்லா செயல்படுவீங்க. கொஞ்ச நாள் கழித்து அந்த தொழிலை அவங்க நல்லா கற்றுக்குவாங்க. கற்றுக்கிட்டு உங்களை வெளில அனுப்பி விட்டுருவாங்க. அல்லது அவங்க தனியாக போய் உங்களுக்கு ஆப்போசிட்டாகவே ஆரம்பித்து நீங்கள் என்னென்னலாம் தவறுகள் செஞ்சீங்களோ, பார்ட்னருக்கு வேலை என்ன? கண்காணிக்கிறது தானே.
அதனாலதான் பார்ட்னர்ஷிப் வேண்டான்னு சொல்றது. டோட்டலாக உங்களுடைய ப்ளஸ் ஆர் மைனஸ் எல்லாமே நீங்கள் சிசிடிவிவாக இருக்க, உங்கள் சிசிடிவி கேமராவே அவரு வந்து ஸ்கேன் பண்ணிட்டு இருப்பார். ஸ்கேன் பண்ணி உங்களுடைய பேட்டர்ன் ஃபுல்லாக அவர் உறிஞ்சி எடுத்துருவார். இனி அவருக்கு தேவையில்லை. நீங்கள் உடனடியாக அவர் இன்னொரு பக்கம் போய் அந்த தொழிலை ஆரம்பித்து உங்களை விட அதிகமாக டர்ன் ஓவர் பண்ணிட்டு இருப்பார். இதுதான் magaram. மகர ராசி நேயர்களே, எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? ஒரு விஷயங்களை துவக்குவதற்கு முன்பு எளிமையாக துவக்குங்கள். பெருசா பிரபகண்டா பண்ணி ஆரம்பம் என்னமோ ஆட்டம் பாட்டத்துடன் இருந்தது, முடிவு என்பதோ என்னமோ மிகவும் ஈஸியாக முடிந்து விட்டது. பலூனை ஊதுகிறோம், மிகப்பெரிய அளவில் ஊதி ஒரு ஊசி பட்டாலே போதும், டப் என்று அப்படியே வெடிக்கிறது. அது மாதிரி நீங்கள் எந்த துறையை ஆரம்பித்தாலும் சிம்பிளாக ஆர்ப்பாட்டம் இல்லாமல் ஆடம்பரம் இல்லாமல் துவங்கி எளிமையாக துவங்கி வலிமையாக சிறந்து வாழலாம். எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? என்னை பொறுத்தவரை மகர ராசி போய் எதுலையாவது லாக் ஆயிடுறீங்க, அல்லது யாரையாவது லாக் பண்ணி விட்டுறீங்க. நியூட்ரலாக இருக்க வேண்டும். நம்ம போய் நீங்கள் மட்டும் போகிறது இல்லாமல் இன்னொரு 3 பேர் கூட்டாளிகளையும் கூட்டு போய் ஒரு ஆள் சொல்கிறான் 1 போட்டால் 3 வரும் அப்படின்னு ரகசியமாக இருக்கணும்னு யாருக்கும் சொல்லக்கூடாதுங்கிற இந்த 3 3 4 பேர் உட்காந்து பேசி எல்லாம் போட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா அது 10ல் இன்னும் கொஞ்சம் போடணும், அதுவும் 10ல் இன்னும் கொஞ்சம் போட்டால் தான் அதை போட்டதே எடுக்கலாம். இப்படியே வந்து கிட்டத்தட்ட 1 ரூபாய் கொண்டு போனீங்க, இப்போ ஆளுக்கு 10 10 ரூபாய் உள்ளே போட்டீங்க. இப்போ அடுத்தது இன்னும் 2 ரூபா இப்போ இருந்தால் தான் அந்த 10 ரூபாய் எடுக்க முடியும் போது உங்கள்கிட்ட இல்லை, இன்னும் 2 ரூபா கொடுப்பதற்கு ஆட்கள் இல்லை. இதுதான் சிக்க வைத்தல். போய் டோட்டலாக நீங்கள் போய் சிக்கிறது டோட்டலாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதையாவது சிக்க வைக்கிறது. இந்த 3 பேரை கூப்பிட்டு போனீங்க இல்லையா, இன்னும் 2 பேர், அது இது மாதிரி வேலைகளை ஒரு ஜோதிடர்கிட்ட என் ஜாதகம் எப்படி இது மாதிரி செய்யலாமா, ஈடுபடலாமா, அவர் மிக தெளிவாக எடுத்து சொல்லிடுவார். இப்போ சிக்கல்லையும் மாட்டிட்டீங்க, இன்னும் 2 பேரும் சேர்த்து சிக்க வச்சுட்டீங்க. எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? எலி வலையாக இருந்தாலும் தனி வலையாக இருக்க வேண்டும். நேற்று ஒருத்தர் வந்தார், பவானியிலிருந்து மகர ராசிக்காரர். கிட்டத்தட்ட 10-20 ஆண்டுகளாக அவர் மிதுன லக்கணக்காரர். லக்னாதிபதி மிதுனம் லக்கணத்திலேயே 10 குடையவன் குரு. என்ன தொழில் செய்யறாரு? மெடிக்கல் ஷாப்பு வச்சிருக்காரு. குரு தான் மருந்து, மருந்து கடை. ரைட். நீங்க ஜாதகம் பார்க்க வேண்டாம், எந்திரிச்சு போங்கன்னு சொல்லிட்டேன். ஃபீஸை வாங்கல விட்டேன். ஏன் சார் நீங்க மிக தெளிவாக ஒரே ஃபீல்டில் நகராம எத்தனை வருஷமா இருக்கிறீங்க? அது 20 வருஷத்துக்கு மேலே. இப்போ உங்களுக்கு புதன் திசை வரப்போகுது, லக்னாதிபதி திசை. சனிதான் உங்களுக்கு இடையில் சில பக்கங்களை காணும்னு சொல்லி அனுப்பிவிட்டு லக்னாதிபதி திசை வரப்போது. இன்னும் 17 வருஷத்துக்கு ஜோசியம் பார்க்காதீங்க, உங்களுக்கு வயசு 63 80 வயசு வரைக்கும் நல்லா இருப்பீங்க போங்கன்னு அனுப்பிவிட்டேன்.
ஆக அது மாதிரி ஒரே நிலையில் 20 ஆண்டுகள் இருப்பீர்களேயானால் அதுதான் நல்லது. எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? பல தொழில் செய்யறதுல ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். தெரியாத தொழிலில் ஈடுபடுறத ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். புதிய நபர்களுடன் எடுத்தோன் கவுத்தன்னு கூட்டு போறீங்களா, அதுல ஜாக்கிரதையாக இருக்கணும். எந்த ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடியும் ஒரு ஜோதிடருடைய ஆலோசனை கேட்டு செயல்படணும். எல்லாருக்கும் பேட்டர்ன் போட்டு கொடுக்குறீங்க, உங்களுக்கு ஒரு பேட்டர்ன் இல்லாமல் போயிடுதே, அதை நான் போட்டு தரேன் வாங்க பார்ப்போம். என்றும் உங்களுடைய ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.